சூப்பராக இருக்கும். சரி, நான் அப்புறம் கூப்பிட்றேன். இங்கே போகலாம், ஜாலியாக இருக்கும். சரி சரி, நான் அப்புறமா கூப்பிட்றேன்.
ஏய் நில்லு.
என்ன?
என்ன நான் பார்க்கும்போது அங்கே இங்கேன்னு குசு குசுன்னு பேசிட்டு இருக்கேன், நான் வந்தோடனே கட் பண்ணிட்டு இருக்கேன்.
நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் ட்ரிப்புக்கு போகிறோம், அதான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். போய் என் பெட்டி இருக்கும், அதை எடுத்துட்டு வந்தேன். சரியா? என்னதுங்க இது?
பெட்டி.
இதை எடுத்துட்டு நான் எப்படி போவேன்? அசிங்கமா இருக்கும் தெரியுமா?
இதாம்மா உங்க அம்மா வீட்டுல தானே எடுத்துட்டு வந்த, இந்த பெட்டி தான் இருக்கு.
அப்படியா சொல்றீங்க? எனக்கு எங்க வாங்கணும்னு தெரியும், வாங்க. நான் இதையும் எடுத்துட்டு வாங்க. என்ன புரியுங்க? நாங்க இப்ப வந்திருக்கிறது ரோஷன் பேக்ஸ் தாங்க. அட, உங்க பழைய சூட்கேஸ் எந்த பிராண்ட் எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் அதை நீங்க கொடுத்துட்டு புதுசா வந்து எடுத்துட்டு போலாம். புதுசா நீங்க எடுக்கும் போது அப் டு 60% வரைக்கும் ஆஃபர் இருக்கும். பிளஸ் நீங்க கொடுக்குற பழைய சூட்கேஸ்க்கு அடிஷ்னலா அப் டு 2000 வரைக்கும் லெஸ் ஆகும். இது எல்லா பிராண்ட்ஸ்க்கும் தாங்க. American Tourister, Carlton, VIP, Sky Bag, Wild Craft, Tommy Hilfiger, இப்படி எக்கச்சக்க பிராண்ட்ஸ் அவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. ஒன்லி சூட்கேஸ் மட்டும் இல்லைங்க, hand bag and purse and school bag எல்லாமே அப் டு 50ல இருந்து 60 வரைக்கும் ஆஃபர் அவங்க கிட்ட போயிட்டு இருக்கு. நாங்க இன்னைக்கு ரோஷன்ல பழைய சூட்கேஸை கொடுத்துட்டு புதுசா சூப்பரா வாங்கிட்டோம். ஸோ கைஸ், நீங்க இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.